தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களை, மகர ராசிக்காரர்கள் யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், இவங்க கூட இருங்க சார் உங்கள் லைஃபே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி யார்? இவங்க மூணு பேர் பக்கத்தில் வச்சுக்கிட்டா உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த பிரச்சனை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் மகர ராசிக்காரங்களோட பெரிய பலம். ஜென்மத்துக்கும் உங்களுக்கு செட் ஆகாத ராசி, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை தான் அப்படின்னா யாரு? எட்டுக்குடைய யாரை லவ் பண்ணால் சண்டை? கும்பத்தை லவ் பண்ணாங்கன்னா சண்டை. கும்பத்தை மட்டும் லவ் பண்ணக்கூடாது. என்னங்க லாஜிக்கு? கும்பம் ஒரே ராசிக்காரங்கிற நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரே ரத்தத்துக்காரங்க தான், ஒரு அண்ணாவும் தம்பியும், ஒரு அப்பாவுக்கு பிறந்தவங்க தான். நான் உங்கள் பாணிக்கு உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். வாழ்க்கையில் பக்கத்தில் வச்சுக்க கூடாத ஒரு ஆள் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலேயே தொடர்ந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற ஒரு ஆள் யாரு? குள்ள நரியை கூப்பிட்டுடலாமா? ஆ, கூப்பிட்டுடலாம். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் குள்ள நரி திருப்தியற்ற வாழ்க்கை. இப்போ நான் சொன்ன பாருங்க, திருப்தியற்ற வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில திருப்தி இல்லாத வாழ்க்கை யாரு? விருச்சிக ராசியும் மேஷ ராசியும். என்ன காரணம்? நான் காரணத்தோட காரணத்தோட சொல்றேன். நான் சும்மா உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களை, மகர ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். இவர்களுக்கு பலம் இவர்களே தான். நண்பர்களே, மகர ராசிக்காரர்கள்னு பார்த்தீங்கன்னா யார் யார் கூட சேர்ந்தா பலம், யார் யார் கூட சேர்ந்தா அப்படிங்கிற வரிசையில மகர ராசிக்காரர்கள் யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், இவங்க கூட இருங்க சார் உங்க லைஃபே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி யார்? இவங்களையா வச்சிருக்கீங்க பக்கத்தில் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆள் யாரு? நான் சொல்றதை நேரடியாக அப்படியே பாய்ச்சி விடாதீர்கள். நான் சொல்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதை எல்லா நோய்களுக்கும் மருந்துகளும் உண்டு. அப்போது இதை வச்சுக்கிட்டா என்ன செய்யணுங்கிறதுக்கான தீர்வுகளும் உண்டு. அதனால் எடுத்தோன்னு ஒரு முடிவுக்கு போகாது, சும்மா ரசித்து கேளுங்க. மகர ராசி உங்கள் வாழ்க்கையில் இப்போ நான் சொல்லும்போது ஓ ஆமாம் கரெக்டு, ஆமாம் கரெக்ட், அவன் மீனம், ஆமாம் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. அதான் எனக்கு மோட்டிவேஷன். ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு ஆள் எங்க கூட இருக்கான் சொல்லுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மீனம், ரிஷபம், கன்னி இந்த மூணு பேர் கூட வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன். யார் உங்களுக்கு பலம்? மகர ராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்களை விட ஒரு பலம் யாரும் கிடையாது. அது இப்படி மூன்று பன்னிரெண்டு கூடிய குருவாச்சே, ஆயிரம் இருக்கட்டும் சார். மகர ராசிக்காரர்களுக்கும் மீனராசிக்காரர்களுக்கும் இருக்கிற கனெக்ஷனை யாராலையும் ஒன்றும் தடை பண்ண முடியாது. அது அவ்வளோ தூரம் இறுக்கமான ஒரு பாண்டிங். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு சிறிய வீட்டில் தான் குடியிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து கார்ப்பரேட்டு, ஒரு கார்ப்பரேட் ஸ்கூலு, மிலிட்ரி, போலீஸு இந்த மாதிரி வேலைகளுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இவருடைய வாழ்க்கை ஒரு தூய்மையான, அதாவது எப்படின்னா ஒரு டிசிப்ளின்டு லைஃப். காலைல எழுந்திரிச்சு ஜாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்பு ட்ரிம்மாக வச்சுக்கணும், இவ்வளோ தான் சாப்பிடணும், இந்த மாதிரி ஆட்கள். குருவும் அதே கேரக்டர் தான், ஒழுக்கம் மட்டுமே ஒழி வழிமொழிபவர் குரு. அதனால் இவங்க ரெண்டு பேரும் செட் ஆகிடும். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு மீனம் செட் ஆகிடும், ரிஷபம் செட் ஆகிடும், கன்னி செட் ஆகிடும். ரிஷபம் எப்படி செட் ஆகுது? அஞ்சு கூட யோகாதிபதிங்க அவர். அவர் செட் ஆகாமல் பின்ன வேறு யார் செட் ஆவா? குரு, மீனம், ரிஷபம், கன்னி. அப்போ கன்னி என்ன லாஜிக்கு? கன்னி உங்களுக்கு பாக்கியஸ்தானம், அதான் லாஜிக்கு. அப்போது அஞ்சு கூடிய யோகாதிபதி, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி ப்ளஸ் குரு, மூணு பேர் மைண்டில் வச்சுக்கோங்க. மீனம், ரிஷபம், கன்னி, இவங்க மூணு பேர் பக்கத்தில் வச்சுக்கிட்டா உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த பிரச்சனை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் மகர ராசிக்காரங்களோட பெரிய பலம். மகர ராசிக்காரர்கள் எமோஷனலி கனெக்டடாக இருப்பாங்க, யார் கூடயாவது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் கூட கடகம் கூட ரொம்ப எமோஷனலி கனெக்டடாக இருப்பாங்க. இந்த கடகம் பாருங்கள், எல்லாருக்கிட்டையும் ட்ராவல் ஆகிட்டே இருக்கு பாருங்க. இவங்க நிறைய ராசிகளோட கடகம் எமோஷனலாக கனெக்டடாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் மனோகாரகன். மனசுன்னு ஒன்று இருந்தால் தானே நீங்கள் கவலைப்படுவீங்க. அந்த மனசுக்கு இன்சார்ஜே கடகம் தாங்க. கடகம் இல்லாத இடம் கிடையாது. சரி, அப்போது சுக்கு இல்லாத கஷாயம் மாதிரி தான், கடகம் இல்லாத எதுவுமே கிடையாது. அப்போது கடகம் துலாம், துலாம் எப்படி கனெக்ட் ஆகுது? ஏன்னா அதே அஞ்சு கூடிய சுக்கிரன் தான் அவங்க யோகாதிபதியாகவும் இருக்கார். இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு ராசிக்கு ஒரு குணம், மீனத்துக்கு ஒரு குணம், தனுசுக்கு ஒரு குணம். தனுசுங்கிறது ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருப்பாங்க, மீனம்ங்கிறது செல்ஸ் ஓரியன்டாக இருப்பாங்க. மகரத்துக்கு ஒரு குணம், கும்பத்துக்கு ஒரு குணம். ரெண்டு பேரும் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான் தான். மகர ராசிக்காரர்கள் ரகசியங்களை காப்பதில் வல்லவர்கள், கும்பராசிக்காரர்கள் ரகசியங்களை வெளியிடுவதில் வல்லவர்கள். வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு ராசி தான், ஆனால் கூட நட்சத்திரங்கள் வேறு என்பதால் அப்போ அஞ்சு கூடிய சுக்கிரன் ரிஷப துலாம் தான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அந்த துலாம் வந்து நீங்கள் எமோஷனலி கரெக்டாக இருப்பீங்க. உங்கள் ரகசியங்களை துலாம் ராசி கரெக்டாக சொல்லாதீங்க. ஏக்கம்மா நீங்கள் வா, உன் பேர் என்ன? இந்த மாதிரி சரவணன். உன் ராசி என்ன? துலாம் ராசி. Okay right, ten step back. இவர்கிட்ட நம்ம எமோஷனலாக கனெக்ட் ஆகக்கூடாது. வேலைன்னா வேலையை பற்றி மட்டும்தான் பேசணும், வேறு எதை பற்றியும் பேசக்கூடாது. அது உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. துலாம்னா அது மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக காதல் யார் கூட வரும்? நான் தான் சொன்னேன்ல, எமோஷனலி கனெக்டடு யார்? கடகம். என்ன, அந்த கடகராசிக்காரர்கள் கூட மட்டும்தான் உங்களுக்கு காதல், ப்ளஸ் மீனராசிக்காரர்களோட காதல் வரும். இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு காதல். இந்த கடகராசிக்காரங்க யாராக வேணா இருக்கலாம், உங்கள் பசங்களாக இருக்கலாம், கடகராசிக்காரர்கள் வந்து உங்கள் கணவராக இருக்கலாம். உங்களோட அந்த காதல்ங்கிறதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஏழுக்குடையவன் ஸ்ட்ரிக்டாக அவரை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த காதல் பல இடங்களில் பிரிஞ்சிருக்கும். அவங்க எமோஷனலி கனெக்டடுங்கிற ஒரு வார்த்தையை கடகராசி நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு தொ சொல்லித்தர ஜோதிட சீக்கிரட்டே தான். எமோஷனலி கனெக்டட். அவர் ஒரு நீர் ராசி, அதனால் வாட்டர் ராசி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஜலத்தில் வாழுகின்ற ஒரு உயிரினம் எப்பவுமே ஜில்லுன்னு இருப்பாங்க கடகராசிக்காரர்கள். அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எனக்கு எந்த உறவாக இருந்தால் அண்ணன் மாதிரி நினச்சிக்கிறேன் வச்சுக்கோ, அப்பா மாதிரி நினச்சிக்கிறேன் வச்சுக்கோ, லவ் பண்ணுறேன் வச்சுக்கோ, நீ எப்படி வேணா வச்சுக்கோ, நான் வேணால் உன் கூட எமோஷனலி கனெக்டடு. அப்போ காதல் யார் கூட வரும்? மீனத்து கூட கண்டிப்பாக வரும், கடகத்து கூட கண்டிப்பாக வரும். அப்போது மோதல் யார் கூட வரும்? அப்போ மகர ராசிக்காரங்கள் யாரை லவ் பண்ணால் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். யாரை லவ் பண்ணால் சண்டை? கும்பத்தை லவ் பண்ணாங்கன்னா சண்டை, கும்பத்தை மட்டும் லவ் பண்ணக்கூடாது இவங்க. என்னங்க லாஜிக்கு? கும்பம் ஒரே ராசிக்காரங்கிற, நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரே ரத்தத்துக்காரங்க தான். ஒரு அண்ணாவும் தம்பியும் ஒரு அப்பாவுக்கு பிறந்தவங்க தான். நான் உங்கள் பாணிக்கே உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். ஒரு அப்பாவுக்கு பிறந்தவங்க தான். அப்பா அண்ணா அண்ணா உடம்புலேயே அதே ரத்தம் தான், தம்பி உடம்புலேயே அதே ரத்தம் தான். அண்ணா வந்து ரொம்ப தைரியசாலி, அப்பா மாதிரியே கோவக்காரரு. ஆனால் ஒன்றா சண்டைக்கு போகிறாரு. தம்பி என்ன பண்ணுறாரு? சாந்தமே அப்படி சத்தியஸ்வரூபியா அமைதியின் வடிவமாக இருக்கார். இது எப்படி பாசிபிள்? ஏன்னா இவருடைய ஜென்ம ரகசியம் அதுங்க, அவரோட ஜென்ம ரகசியம் அது. அந்த மாதிரி மகரத்துக்காரங்களுக்கு கும்பம் செட் ஆகாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு கவர்ச்சிங்கிறது வராது. காதல் அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வர்றதுக்கு நார்த்தும் சவுத்தும் தான் வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணும். நார்த்தும் நார்த்தும் ரிப்பல் பண்ணும், சவுத்தும் சவுத்தும். அதனால தான் தனுசு நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன்ல, தனுசுக்கு மீனை வந்து ரிப்பல் பண்ணும். காரணம் என்னன்னா ரெண்டு ஒரே மாதிரி குணம் செட் ஆகாது. எது எப்படி ஒரே ஒரு உரையில ஒரு கத்தி தான். மகர இருந்த கத்தியில கும்பம் வராது. நீங்கள் தான் மட்டும்தான் நேர்மையின் வடிவம், இன்னொரு நேர்மையின் வடிவம் உங்களுக்கு சேராது, ருசிக்காது, அவ்வளவுதான். ஸோ அப்போது மகர ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் மோதல் வரும். காதல் யார் கூட வரும்? மீனம் கடகம். மோதல் யார் கூட வரும்? கும்பம். ரைட். அடுத்ததாக திருமண வாழ்க்கை. அப்போ திருமண வாழ்க்கை யார் கூட இனிக்கும்? யாருக்கு? க மகர ராசிக்காரர்களுக்கு. இது என்னங்க கேள்வி? இப்போதான் காதலை பற்றி அவ்வளோ பிரஸ்தாபமாக பேசுறீங்க. திருமண வாழ்க்கை யார் கூட இனிக்கும்னா either you can go for ரிஷபராசி. அஞ்சு கூட யோகாதிபதி சுக்கிரன், கலத்திரக்காரகனும் அவனே, யோகாதிபதியும் அவனே, அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம். அது யார்? ரிஷபராசிக்கார பர்சன்ஸை. அல்லது ஏழு கூடிய கடகத்துடைய பர்சன்ஸை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். கடகத்துக்கு பதினொன்று நாளும் அதே சுக்கிரன் தான் வருவார். இப்படி சுற்றி பார்த்தா ஐந்து கூடிய யோகாதிபதினாலும் சுக்கிரன் தான். பர்ஃபெக்ட் மேட்ச் ரிஷபம், பர்ஃபெக்ட் மேட்ச். அல்லது கடகம். இது ரெண்டு தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செலக்ட் ஆகக்கூடிய, ஜென்மத்துக்கும் உங்களுக்கு செட் ஆகாத ராசி. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை தான். அப்படின்னா யாரு? எட்டுக்குடைய சிம்மம். சிம்மம் உங்களுக்கு ஜென்ம எதிரி. ஏன்? மிஸ்டர் சனி பகவான் is the enemy for mister Surya பகவான். சூரியனுடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர் தான் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த கதைலாம் சொல்லுவாங்க. முதல் மனைவி தான் அக்னி நட்சத்திரம் கதை மாதிரி தான். அப்போது அவர் யமதர்மராஜா இருக்காரு. அவர் ஆயுசை எடுக்கிறது அவரோட வேலை. சனிக்கு அதனாலேயே ஆயுசை கொடுக்கறது வேலை. இதெல்லாம் ஒரு ஈகோ கிளாஷ் தான். சூரியனுக்கு எதிரி. அதனால தான் சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வந்து அஷ்டம சனியானா படாத பாடுபடுத்துவார். இதெல்லாம் ஏழரை சனினா படாத பாடுபடுத்துவார். காரணம் என்னன்னா சிம்மத்தை சனிக்கு பிடிக்காது. அப்போது மகர ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் ஜென்ம எதிரியா இருப்பாங்க. ரெண்டு பேருமே டாமினேட்டிங். இவர் சனீஸ்வரன், அவர் நான் தான் சூரிய நாராயணர், நான் தான் ஹெச்ஓடிம்பர். ரெண்டு பேரும் மோதிப்பாங்க. அப்போ இது சிம்மத்துக்கு, சிம்மம் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சிம்மத்தை கொண்டாந்து உங்க வீட்டில் பொண்ணு பார்க்க கொடுக்குறாங்க, மாப்பிள்ளை பார்க்க கொடுக்குறாங்க, பொண்ணு பார்க்க கொடுக்குறாங்கன்னா சாமி சரணம், எனக்கு இது தவிர வேற எதை வேணா சொல்லுங்கன்னு சொல்லிருங்க. ஐயோ என்ன குருஜி சொல்றீங்க, நான் இப்போ சிம்மத்தை கூட தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்னன்னு தெரியாமையே வாழ்ந்துட்டு இருக்கோம், அதான் பெரிய பிரச்சனை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்பயாவது உங்களுக்கு ரூட் காஸ் கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த இந்த வயிற்று வலி சாதாரண வயிற்று வலி நினைச்சனே, அப்போ இந்த இடத்துல ஒரு கட்டி இருக்கா? ஆமா கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல. இனிமே இதுக்கேற்ற மாதிரி டெய்லி வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சு கட்டியை கரைக்கிற மாதிரி அதே கதை தான். அப்போ நான் சொல்ற பரிகாரம் என்னங்கிறத கேட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். நான் ஒரு டாக்டர் மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் சொல்லிட்டேன். ஏன் உங்க இவரோட செட் ஆகலைன்னா, இவர் சிம்மராசி, உங்களுக்கு நீங்கன்னு இல்லை, யார் இருந்தாலும் செட் ஆகாது. மகரத்துக்கு சிம்மம் செட் ஆகாது, மகரத்துக்கு அதே மாதிரி யார் செட் ஆகாத இன்னொரு ராசி கும்பம் செட்டே ஆகாது. ரைட். திருப்தியற்ற வாழ்க்கை. இப்போ நான் சொன்னேன் பாருங்க, திருப்தியற்ற வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில திருப்தி இல்லாத வாழ்க்கை யாரு?
விருச்சிக ராசியும் மேஷ ராசியும். என்ன காரணம்? நான் காரணத்தோட காரணத்தோட சொல்கிறேன். நான் சும்மா ஏதோ ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை, இது ஒரு ரிசர்ச்சாக பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஐபிசியில் நான் வந்து இந்த ஒரு வருடத்தில் நிறைய பதிவுகள் சேலஞ்சிங்காக உங்களுக்கு ரிசல்ட்ஸோடு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு யார் நீங்கள் சரராசி, சரராசிக்கு யார் பாதகாதிபதி? பதினொன்று கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. செவ்வாய்க்கு ரெண்டு டிபார்ட்மெண்ட் என்னென்ன? கீழே விருச்சிகமும் அவரே தான், மேலே மேஷமும் அவரே தான். அப்போது மேஷம் விருச்சிகம் உங்களுக்கு செட் ஆகுமா? ஆகவே ஆகாது. என்ன சார் மேஷம் நீங்கள் வந்து இதுன்னு சொன்னீங்க, ஓ செவ்வாய் வந்து உங்களுக்கு மகர ராசிக்காரர்கள் மாதிரியே துடியாக இருப்பார். துடியாக இருப்பார்லாம் வேற கதை சார். நான் சொல்றது திருப்தி இல்லாத வாழ்க்கை. ஏன்னா பாதகாதிபதி விருச்சிகம் ஜென்ம எதிரி மகர ராசிக்கு. விருச்சிகத்தை மட்டும் அவங்க கட்டிக்கிட்டாங்கன்னா டெய்லி டெய்லி போர்க்களம் தான். அச்சோ இப்போ நான் என்ன செய்யறது? அதுக்கெல்லாம் சொல்லிட்டேனே, கடைசியாக பார்ப்போம். அப்போ திருப்தியற்ற வாழ்க்கை மேஷம் விருச்சிகம். அடுத்ததாக உங்களுக்கு நண்பர்கள்னு வந்தால் யார் வருவா? கும்பராசிக்காரன் தான். கும்பராசிக்காரங்களை கட்டிக்கிட்டா பிரச்சனை இப்போ தான் சொன்னீங்க. கல்யாணம் பண்ணுறது வேற, நட்பு வேற, தொழில் வேற, எல்லாம் வெவ்வேற. நண்பர்கள் உங்களுக்கு கும்பம். ஏன்னா ஒரே நட்புன்னு வரும்போது ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருந்தால் போதும், அதான் நட்பு. காதல்னு வரும்போது தான் ருசிக்காது. அப்போ கும்பம் உங்களுக்கு. எதிரிகள் யாரு? சேம் அதே தான், சிம்மம், விருச்சிகம், மேஷம், இவங்கெல்லாம் எதிரிகள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பக்கத்தில் வச்சுக்க கூடாத ஒரு ஆள், மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலேயே தொடர்ந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற ஒரு ஆள் யாரு? குள்ளநெறியை கூப்பிட்டுறலாமா? கூப்பிட்டுறலாம். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் குள்ளநெறி துலாம். இந்த துலாம் மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் குள்ள நிறையா இருப்பாங்க. வாழ்க்கையில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் மட்டுமே. மகர ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களோட பழகக்கூடாது. அப்படி பழகுனாங்கன்னா ரகசியங்களை வெளியிடக்கூடாது. அவங்கள முன்னாடி வச்சுட்டு பணம் போக்குவரத்து எதுவும் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அவரை நோட் பண்ணலை, அவர் உங்களை நோட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் உங்கள்கிட்ட சிக்கலை, நீங்கள் அவர்கிட்ட சிக்கியிருக்கீங்க. அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களை பக்கத்தில் வச்சுட்டு க்ளோஸ்டு டிஸ்கஷன்ஸ் எதுவும் போகாதீங்க. ஃபேமிலி பர்சனல்ஸ், பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதேனா. அப்போ துலாம் ராசிக்காரர்களோட துன்பம் வந்தாலும் பேசாதே, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக? இப்போ சொன்னேன்ல, துலாம் கூட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் சார், நான் கல்யாணம் பண்ணதே இவங்கள தான் சார், அதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு? நான் சொல்கிறேன், உலகின் மிக ஈஸியான வேலை என்ன? என் கூட பேசுறது தான். இந்த ரெண்டு நம்பருக்கும் ஃபோன் பண்ணி ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எடுப்பாங்க. ஃபேமிலி ஜாதகமாக உங்கள் அப்பா அம்மா குழந்தை எல்லாருமா சேர்ந்து பார்த்து புக் புக் செய்து கொள்ளுங்கள். ஐபிசி பக்தி டாட் காம் இணையதளத்துலையும் போய் என்னுடைய தரவுகளில் நீங்கள் ஃபீட்பேக் போடலாம். அந்த தரவுகளில் ஸ்டார் ரேட்டிங் போடலாம், எல்லாம் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்து வசந்த பூப்பா வர வரமா பத்திர காளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வர மாபத்திர காளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முட்டோரங்கன பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.